ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? குழந்தைங்களுக்கு லீவ் விட்டாச்சு. இனி ஸ்நாக்ஸ் கேட்டு ரொம்ப நம்மளை தொல்லை பண்ணுவாங்க. அன்ஹெல்தியாக நம்ம ஸ்நாக்ஸ் கொடுக்கறத விட இந்த மாதிரி ஈஸியாக kambuladdu செஞ்சு வச்சுடுங்க. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஊட்டச்சத்தும் அதிகமாகவே இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த kambuladdu நீங்கள் ஒன் டைம் செஞ்சிட்டிங்கன்னா 3 மாதம் வரைக்கும் கூட கெடாமல் இருக்கும். இதை நம்மளுமே டெய்லி ரெண்டு ரெண்டு சாப்பிட்டா கூட போதும். கம்பு சாப்பிட்றதால நமக்கு rich iron கிடைக்குது, கால்சியம் கிடைக்குது. இதனால் பெண்களுக்கு நல்ல ஒரு ரத்த விருத்தி ஆகும், ரத்த சோகைன்றதே வராது, எலும்பு நல்லா ஸ்ட்ராங் ஆகும். இது பெண்களுக்குன்னு இல்லை, எல்லாருமே தினமும் சாப்பிடும்போது நமக்கு இந்த அயன் டெஃபிஷியன்சி எல்லாம் குறையும். ஃபஸ்ட்டு கம்பு நல்லா ஒரு 3 டைம் வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வெள்ளை துணியில் அப்படியே 1 மணி நேரம் ஆற போட்டுருங்க. நான் கிலோ கணக்கில் செய்கிறதால பெருசாக இருக்க இரும்பு வாணலில் தான் செய்ய போகிறேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ அடிகனமான பாத்திரமாக ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ ஆற போட்டிருந்த கம்பை எடுத்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த கம்பு சிம்லேயே வச்சு தாங்க வறுக்கணும். சிம்லேயே வச்சு வறுத்தாதான் மேலே தீஞ்சு போகாமல் நல்லா வறுப்பட்டு வரும். இந்த வாசனையே அவ்வளோ அருமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பாப்கார்ன் மாதிரி வெடித்து வெடித்து சின்ன சின்னதாக வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். 1 கப் கம்புன்னா அரை கப் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. ரொம்ப ருசியாக இருக்கும், சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும், ப்ரோட்டீன்லாம் நிறைய கிடைக்கும் குழந்தைங்களுக்கு. அன்னைக்கு எனர்ஜியாக இருப்பாங்க. இது 2 உருண்டை சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப எனர்ஜியாக இருப்பாங்க. நான் 2 கிலோ கம்பு எடுத்திருக்கேன். அதனால் நான் நம்ம மிஷின்லேயே அரைச்சிட்டேன். அதை மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த வேர்க்கடலை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது நைஸ் வரக்கூடாது. வேர்க்கடலை கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும்போது தான் அது சாப்பிடும்போது அங்கங்கே சின்ன சின்னதாக க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். 1 கப் கம்புக்கு அரை கப் வேர்க்கடலை, 3/4 கப் வெல்லம். இனிப்பு நமக்கு எப்படியோ அந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். வெல்லம்னும் போது உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்குங்க, அதுதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த கப்பில் நீங்கள் கம்பு அளந்தீங்களோ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு நெய் சூடு பண்ணிக்கோங்க. நெய் நல்லா சூடு பண்ணி இந்த கலந்து இந்த மாவில் ஊற்றி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிடிச்சி பார்த்தா அப்படி பிடிக்கிற பதம் வரணும். சப்போஸ் பிடிக்க வரல அப்படின்னா இன்னும் ஒரு 3 டீஸ்பூன் நெய் சூடு பண்ணி திரும்பவும் ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ அழுத்தி பார்த்தோன்னா இந்த மாதிரி பிடிக்க வரும். இது சூடாக இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நம்ம நெய்யை சூடு பண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாலே போதும். நம்ம பாட்டம் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெய் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம உடம்பு சூடாகாமல் இருக்கும். கம்பு உடம்பை ஹீட் ஆக்கிடும். அதனால் நெய்யில் பிடிக்கும்போது உடம்பு சூட்டையும் குறைக்கும். 3 மாதம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். டெய்லி ரெண்டு ரெண்டு ஹெல்த்தியாக சாப்பிடலாம். கடையில் எண்ணெயில் பொரித்து பூந்தி லட்டு நம்ம சாப்பிட்றத விட இது ரொம்ப ஆரோக்கியமானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இனி போக வர ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. kambuladdu பிடிச்சிட்டு உடனே நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஏன்னா தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். கொஞ்சம் லைட்டாக உள்ள ஹீட் இருக்கும். அதனால் ரூம் டெம்பரேச்சர் வந்ததும் ஒரு 3-4 மணி நேரம் அப்படியே வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஏர்டைட் பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா 3 மாதம் வரை அதோட டேஸ்ட்டு எதுவுமே மாறாமல் சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். காத்தோட்டமாக மட்டும் வச்சிடக்கூடாது. நான் 3.5 கிலோ செஞ்சதால் நான் மிஷினில் அரைச்சேன். நீங்கள் கொஞ்சமாக செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மிக்சியிலே நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஈஸி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபிக்கு என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதால எனக்கு இன்னுமே மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. எப்பயுமே என்னோடய வேலை எல்லாமே முடிச்சிட்டதுக்கப்புறம் நைட்டு இந்த பூனை நாய்ங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுட்டு அவங்கள வயிறு ஃபுல்லாக சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் படுத்து தூங்கினா ஒரு தூக்கம் வரும் பாருங்கள். அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நம்மளை சுற்றி இருக்க ஜீவனை பட்னி இல்லாமல் பார்த்துக்கிட்டாலே தெய்வம் நம்மளை குறை இல்லாமல் பார்த்துப்பாரு. இவங்களும் இறைவன் படைப்பு தான். அன்னதானம் கோயிலுக்கு போய் தான் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம இருக்கிற இடத்துலையே பசியோடு இருக்கிற ஜீவனுக்கு உணவு கொடுத்தோன்னா அதுவுமே அன்னதானம் தான்.